तव्हां सॼो ई ി വികാരം മഹവില്ല പഞ്ചക്കൂവിലൂത്തിരൊണ്ടവും നല്ല രാസ്യ പാപേ

You were, मा தர்லை ஓனா ஐயாம் அங்குணிட்ட்டு நான் ஐயாம் அங்கலும் இன்னசேன் அங்குணைக்கு பரசவன் چைது தசமுகல்லும் உன்னி பிரல்லும் தசமுகல்லும் दु कंदो पु दस मुलो थो இது தான் விபீஷணன் என்ன விசிரவசுநாடி வேதனியா தலங்கு போய் வாமுன் பேரிடும் பிரசவாய இது விபீஷன் விசுமா போய் நம்பரமோட பிரசவ i you going Mm Haba! -hmm.